வணக்கம் நம்ம உறவுகளே. வாங்க, இப்போ நம்ம ப்ளவுஸில் வந்து கழுத்துக்கு கிராஸ் பீஸ் கொடுக்கணும். அது எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம பீஸு வெட்டும் போதே வந்து இந்த துணி தான் இது. கழுத்தில் கழுத்து பீஸ் கட் பண்ணும்போது இப்படி தான் வரும் நமக்கு பீஸு, சரிங்களா? இதை வந்து இப்படி கிராஸாக தான் போடணும், சரியா? இப்போ ஸ்கேல் இருக்குது பார்த்தியா, இந்த ஸ்கேலில் வந்து கரெக்டாக இது வந்து இந்த ஸ்கேலோட அளவு வச்சுக்கோங்க. இந்த ஸ்கேல் வந்து நமக்கு ஒன்றே கால் அடி ஒன்றே கால் அடி இருக்குது, சரியா? ஒன்றே கால் அடி வச்சு இப்படி எல்லாமே கிராஸ் வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணி நம்ம எப்படி வந்து ஜாயின் பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம மார்க் பண்ணியிருக்கோங்க இந்த கோடு, கோட்டு மேலே தான் சிசர் வச்சு கட் பண்ணணும், சரிங்களா? பாருங்கள், கையில் மொபைலை வச்சுக்கிட்டு என்னால் வெட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்குது, இருந்தாலும் நான் லைட்டாக வெட்டி காமிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம இந்த கோட்டு மேலேயே தான் எல்லா எல்லா பீஸையும் நம்ம கட் பண்ணி எடுக்கணும், சரிங்களா? இங்கே பாருங்கள், நம்ம மார்க் பண்ணது இந்த கோடு தெரியுது பார்த்தீங்களா? ஒன்று வந்து மேல் பக்கம் அடித்துணி கோடு இருக்கிற துணி வச்சுக்கோங்க, கோடு இல்லாத பீஸு மேல் பக்கமாக வச்சுக்கோங்க. இதுதான் உள்பக்கம் கோடு இருக்கிறத நமக்கு வந்து மேல் பக்கமாக வரும். நம்ம ஜாயின் பண்ணும்போது இப்படி தான் வச்சு ஜாயின் பண்ணணும் கிராஸாக, சரிங்களா? இப்படி தான் கிராஸாக வச்சு நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜாயின் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பெருக்கல் குறி மாதிரி தான் வரும், சரிங்களா? இப்போ அதே பீஸை நம்ம இப்படி திருப்பிக்கணும். இப்போ வந்து இந்த மேல் பக்கமாக வச்சோம் பார்த்திங்களா, அந்த பீஸை திருப்பிக்கணும். இப்போ ரெண்டாவதாக வைக்க போகிற பீஸ் வந்து இப்படி வரும், இப்படி தான் வைக்கணும். இது வந்து இந்த நமக்கு எடுக்கிற அந்த ரெண்டாவது பீஸ் வந்து நமக்கு மாற்றி இருக்குது, இருந்தாலும் நம்ம கிராஸாக இப்படி தான் வைக்கணும், பெருக்கல் மாதிரி தான் வைக்கணும். இப்போ வச்சு தான் இப்படி ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி தான் வி பட்டி ஜாயின் பண்ண கழுத்துக்கு. இதே மாதிரி நீங்கள் கட் பண்ணி ஜாயின் பண்ணி பாருங்கள் மக்களே. புதுசாக வந்து டைலர் கற்றுக்கிறவங்க வந்து நம்ம எப்படி கட் பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கிராஸ் பீஸு. ஆனால் என்கிட்ட வந்து இந்த கேமரா ஸ்டாண்ட் இல்லாதனால கையில் வச்சுக்கிட்டு என்னால் தெளிவாக காட்ட முடியல. கண்டிப்பாக மறுபடியும் இந்த வீடியோ என்னோட உங்களுக்காக நான் போடுவேன், சரிங்களா?